உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நாட்டிலே ஏற்பட்ட சீரற்ற காலநிலை படிப்படியாக கொஞ்சம் வழமைக்கு திரும்பி இருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்தவரையில் இருபத்து ஏழாம் திகதி. எனவே இன்றைய நாளிலே காலை பொழுதிலே எதுவித மழை வீழ்ச்சியும் கிழக்கு மாகாணத்தினுடைய அம்பாறை, மட்டக்களப்பு பிரதேசங்களின் அதிகமாக மழை வீழ்ச்சி பதிவான பிரதேசங்களிலே பதிவாகவில்லை. எனவே தொடர்ச்சியாக ஒரு சுமூகமான காலநிலை. அதைவிட கொஞ்சம் காற்று வீசக்கூடியதாக இருந்தாலும் கூட வெயில் எரிக்க தொடங்கி இருக்கிறது. எனவே நீர்மட்டம் படிப்படியாக குறையும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த தாளமுக்கம் முற்றுமுழுதாக இலங்கையை கடந்து விடவில்லை என்கின்ற ஒரு எச்சரிக்கை இதுவரையில் இருந்து கொண்டிருக்கிறது. அம்பாறை மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்து திருகோணமலை பகுதியினூடாக இந்தியாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஆபத்துகள் தொடரலாம் என்ற ஒரு அச்சம் இருந்தாலும் இன்றைய நாளில் வந்து கிட்டங்கி நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போன நேரத்தில் கிட்டங்கியினூடாக நீர்மட்டம் நேற்றைய விட அதிகமாகவே இருக்குது. நேற்று ஆத்துவாழையெல்லாம் அடைச்சிருந்த பகுதிகள் வந்து கொஞ்சம் துப்புரவு செய்யப்பட்டிருக்குது. அதிலிருந்து ஆத்துவாழைகள் கொஞ்சம் அந்த இடத்துலேருந்து அகற்றப்பட்டிருக்குது. எனவே அதனூடாக நடந்து போகக்கூடிய ஒரு ஏற்பாடு இருக்குது. ஆனாலும் நீர்மட்டம் நேற்றைய விட கூடுதலாகத்தான் இருக்குது. அதே நேரத்தில் இந்த பழைய பாலத்துக்கும் ஆலயத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த பகுதி மட்டும்தான் அந்த ஆத்துவாழைகள் இல்லாத பகுதி என்றதுனால அந்த இடத்தால் வந்து கொஞ்சம் வேகமாகவே வந்து நீரோட்டம் இருக்குது. அதனூடாக கடந்து செல்லக்கூடியவர்கள் அதை தாண்டி போய்தான் போட் மூலமாக மறுகரைக்கு வந்து சவளக்கடை நோக்கி போகிறாங்க, நாவிதன்வெளி பகுதிக்கு போகிறாங்க. அரசு உத்தியோகத்தர்கள், அதே போல் ஏனைய அலுவலகங்களில் பணிபுரியக்கூடியவங்க, அதை விட மிக முக்கியமாக வந்து வைத்தியசாலைக்கு செல்லக்கூடியவர்கள், முக்கியமான தேவைகளுக்காக சென்று வரக்கூடியவர்களுக்கு மட்டும் நேவி உத்தியோகத்தர்கள், நேவி ஊழியர்கள் தொடர்ந்து கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறாங்க. எனவே அவர்கள் நான்கு நான்கு பேராக வந்து போட்டில் அழைச்சிட்டு போய் மறுகரைக்கு சேர்க்கிறதும் திரும்ப சவளக்கடை பகுதியிலிருந்து இந்த பக்கம் கொண்டு வந்து விடுறதுமா இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த இடத்துல நேற்று மாலை பொழுதுல ஒருவர் இந்த வெள்ளத்தில் அடிபட்டு போயிருக்கிறதாக ஒரு தகவல் இருக்குது. அப்படி ஒரு சம்பவம் நடந்ததா, அது யாராக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்கிற நேரத்தில் இன்றைய நாள்லையும் வந்து அந்த இடத்துல கரையில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து நான் போகணும், இதால் நடந்து போவேன், என்னால் முடியும் அப்படின்ற நிலைமையில் அந்த இடத்துல கதைச்சு கொண்டிருக்கிறதையும் காணக்கூடியதாக இருக்குது. எனவே உயிராபத்து ஏற்கனவே பல இடங்களில் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்ட போதிலும் கூட இன்னும் மக்கள் துணிச்சலாக அந்த தண்ணியில் இறங்குறதுக்கு போகிறதுன்றது கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முடியாதது. அதே நேரம் நேவி சேர்ந்த உத்தியோகத்தர்கள் அந்த இடத்துல இருந்து அதை தடுக்கிறாங்க. அதே நேரத்தில் அதை தாண்டி அவர்கள் சிங்கள மொழியில் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டுக்கொள்ளாமல் நம்மளோட பொதுமக்கள் அந்த இடத்துல இருந்து போகிறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க. முற்றுமுழுதாக இந்த பகுதி வெள்ளக்காடாகவே இப்போது வரையில் காட்சி அளிக்குது. நீரோட்டத்தின் வேகம் அதிகரித்திருக்குது. கிட்டங்கி வீதி முற்றுமுழுதாக ஆத்துவாழை நிரம்பியதாக இருக்குது. எனவே அதனூடாக நடந்தோ அல்லது வாகனங்களிலோ பயணம் செய்யக்கூடிய எந்த ஒரு வாய்ப்பும் இதுவரையில் இல்லை. அலுவலகத்துக்கு போகிறதுக்காக போட்டில் தான் பயணிக்கிறோம். எனவே அதிலிருந்து திரும்ப போகும்போதும் போட்டில் தான் பயணிக்கலாம். எனவே போட்டில் சைக்கிளோ மோட்டார் பைக்கிலோ எதுவுமே ஏற்றிட்டு போக முடியாது. ஆட்கள் மட்டும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கிட்டங்கி தொடங்கக்கூடிய இந்த சேனக்குடியிருப்பு கிராம சேவகர் பிரிவுக்குட்பட்டதாக இன்னொரு கிராமம் ஒரு குட்டித்தீவு போல இருக்கிறது தான் இந்த துறைவந்தியமேடு அப்படின்னு சொல்கிறது. அந்த இடம் வந்து வழமையாக வெள்ள காலத்தில் மூடப்படுறது வழக்கம். முற்றுமுழுதாக எல்லா பக்கம் இரண்டு பக்கம் அதற்கான பாதை இருக்குது. ஒன்று துறைநிலாவணை பகுதியினூடாக போகக்கூடியது, மற்றது சேனைக்குடியிருப்பு கிட்டங்கி வீதிக்கு வந்து சேரக்கூடியது. அந்த இரண்டு பாதையுமே முற்றுமுழுதாக மூடப்பட்டிருக்கிறதால அந்த thravanthiyamedu கிராமத்தில் இருக்கக்கூடிய அறுபத்தைந்து குடும்பங்கள் வரையிலும் அங்கேயே தங்கி இருக்கிறாங்க. அவங்க வெளியிடத்துக்கு செல்ல முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குது. அங்கே இருக்கக்கூடிய பாடசாலையில் அதிக கரையோரங்களில் இருக்கக்கூடிய வீடுகளுக்குள்ள நீர் புகுந்த மக்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. எனவே அவர்களுக்கான காலை நேர உணவுகள் அந்த பகுதிக்கு பொறுப்பான கிராம சேவகரோடு இணைந்து சமூக செயற்பாட்டாளர் பிரதீபன், சமூக செயற்பாட்டாளர் கஜானன் ஆகியோர் வந்து போட்டில் நேவி படையோட உதவியோட பான் கொண்டு போய் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்காக பயனளிச்சிருந்தாங்க. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு சமைக்கிறதுக்கான தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு ஏனைய பொருட்களை வாங்குறதுக்கு எந்த ஒரு கடையும் இல்லை, நாங்கள் வெளியில் போகணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டதுக்கிணங்க அவர்கள் மதிய நேர உணவையும் தாங்கள் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடைய ஏற்பாட்டினூடாக வழங்குறதுக்கு முன் வந்திருக்கிறாங்க. எனவே இதுபோல செயற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும் போது சேனைக்குடியிருப்பு நற்பிட்டிமுனை பகுதியைச் சேர்ந்த கரையோர பகுதிகள் முற்றுமுழுதாக வீடுகளுக்குள்ள நீர் போயிருக்கிறது. நேற்றைய நாளிலேயே வந்து அதிகளவான வீடுகளுக்குள்ள நீர்மட்டம் புகுந்திருந்தாலும் இன்றைக்கு அந்த நீர்மட்டம் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருக்குது. இது வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த நற்பிட்டிமுனை சேனைக்குடியிருப்பு எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய நற்பிட்டிமுனை விஷ்ணு ஆலயம். இந்த விஷ்ணு ஆலயம் முற்றுமுழுதாக நீருக்குள்ளதான் இருக்குது. தொடர்ந்து இன்றைய நாளில் இரவு பொழுதுல மழை பெய்யாமல் இருந்தால் படிப்படியாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இதை அண்டிய பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் பெரும்பாலான வீடுகளுக்குள்ள நீர் புகுந்திருக்கிறதால சிலர் வந்து உறவினர்கள் வீடுகள் அப்படி தங்கியிருக்கிறாங்க. எனவே பல இடங்களில் வந்து வீடுகளுக்குள்ளேயே நீர்மட்டம் இருந்து இப்போ தான் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருக்குது. இந்த இடத்துல வந்து கூடுதலாக சிறுவர்கள் இந்த நீர்மட்டத்தில் இறங்கி விளையாடுறது அப்படியான விஷயங்கள் இருக்குது. அதே போல் ஒரு சிலர் வந்து அந்த தோணிகளில் எடுத்து போகிறது இப்படியானதெல்லாம் வந்து உண்மையில் இப்போதைய நிலைமைக்கு இன்னும் நீர்மட்டம் முழுமையாக குறையலைன்ற நிலைமையில் கொஞ்சம் ஆபத்தானது. அதையெல்லாம் தவிர்த்து கொண்டால் இழப்புகள் அல்லது சேதங்களை குறைச்சி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது வந்து கிட்டங்கி வீதியிலிருந்து நாங்கள் கிட்டங்கி பாலத்திலிருந்து கல்முனை நோக்கி நகரும் போது அந்த மீனெல்லாம் விற்கக்கூடிய இடத்துலேருந்து உள்நோக்கி வரக்கூடிய அந்த பிள்ளையார் ஆலயத்துக்கு பின்னால் வரக்கூடிய வண்டு, அந்த வண்டு பகுதி வந்து முற்றுமுழுதாக அந்த பாதை மூடப்பட்டிருக்குது. நேற்றைய தினமே அது மூடப்பட்டது. இப்போ வந்து லந்து, அதாவது ஆத்துவாழையெல்லாம் ஃபுல்லாகவே நிரம்பி அதனூடாக நடந்து கூட போக முடியாத நிலையில் இருக்குது. அதனூடாக வந்து ஏறக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு முருகன் ஆலயம், இந்த சிறிய முருகன் ஆலயம் முற்றுமுழுதாக நீருக்குள்ளே தான் இருக்குது. இது நேற்றைய தினம் அதிகளவாக கிட்டத்தட்ட அந்த ஆலயத்தினுடைய அந்த கட்டட மட்டத்தின் முக்காவாசி மட்டத்துக்கு நீருக்குள்ளே இருந்திருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் அதனுடைய நீர்மட்டம் குறைவாக இறங்கி இருக்குது. இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகளில் பெரும்பாலான வீடுகள் வந்து நீரில் மூழ்கி இருந்தது. அதில் சில வீடுகளில் வந்து மக்கள் இருக்க முடியாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகளில் தங்கி இருக்கிறாங்க. அவங்களோட வீட்டுக்குள்ளேயே கிட்டத்தட்ட நெஞ்சுக்கு மேலே, அதாவது கழுத்து மட்டத்துக்கு வெள்ளம் இருக்குது, நீர் மட்டம் இருக்குது. அதனால் போக முடியாது. சிலர் அவங்களோட உடைமைகளை எடுக்கிறதுக்காக தோணியில் போய் வந்திருக்கிறாங்க. அதே போல் இப்போ ஓரளவுக்கு இந்த வீடுகள்ல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நீர்மட்டம் குறைஞ்சிருக்குது. ஆனாலும் அந்த காற்று வீசக்கூடிய நிலைமை காரணமாக இன்னும் வளவுக்குள்ளே அலையடிக்கிற மாதிரி தண்ணி வந்து கொண்டே இருக்கிறதால அவங்க தொடர்ந்தும் அந்த அசௌகரியங்களை எதிர்நோக்கிறாங்க. உண்மையில் இந்த நிலைமையில் சிறுவர்களுக்கு இது ஒரு விளையாட்டாக இருக்கலாம், இந்த தண்ணியில் இறங்கி விளையாடுறது அப்படின்ற விஷயம். ஆனால் இதனூடாக பல தொற்று நோய்கள் உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மிக முக்கியமாக உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இது வந்து ஒரு அசுத்தமான நீர். இந்த நீரில் வந்து நாங்கள் எந்த நேரமும் இறங்கி விளையாடுற நேரம் அது பாதிப்பையும் ஏற்படுத்தும். எனவே சிறுவர்களையும் பெற்றோர்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இந்த இடங்களில் நோய்வாய்ப்படாமல் பாதுகாக்க வேண்டிய கடமையும் இருக்குது அப்படின்றதையும் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். அதே போல் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த மாவடிப்பள்ளியில் நீரில் டிராக்டரில் போன மாணவர்கள் அடித்து செல்லப்பட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை சொல்லியிருந்தோம். அதில் இழுத்து செல்லப்பட்ட ஒரு சிலர் மீட்கப்பட்டிருந்தாங்க. அந்த மீட்கப்பட்டவர்களுடைய காணொலிகள் அதெல்லாம் வெளியில் வந்துட்டு இருக்கும்போது, இருந்தாலும் இன்னும் ஆறு மாணவர்களை காணலை அப்படின்னு சொல்லி தொடர்ந்தும் தேடுதல் நடவடிக்கைகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறதா சொல்லப்படுது. ஒருவருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. நிந்தவூர் அக்கரைப்பற்று பிரதான வீதியில் இருக்கக்கூடிய மாட்டுப்பள்ள பாலம் அப்படின்றது வந்து முற்றுமுழுதாக உடைந்த நிலையில் இருக்கிறதாலையும் போக்குவரத்துகளை தவிர்த்து கொள்ளுமாறும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட அந்த இடத்துல இறங்கி நிற்கக்கூடியவங்க அல்லது அதை ஒரு பொழுதுபோக்கு மாதிரி பார்த்துட்டு நிற்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எனவே வெள்ளம் இன்னும் முழுமையாக தணியலை, முற்றுமுழுதாக அந்த பாலமே உடைந்த நிலையில் இருக்குது, ரோட்டு உடைஞ்ச வெடிச்ச மாதிரி இருக்குது. அந்த இடத்துல இறங்கி அதை நாங்கள் பார்வையிட போகணுமா அப்படின்ற கேள்வி இருக்குது. இது போல் உங்களோட இடங்களில் இருக்கக்கூடிய தற்போதைய வெள்ள நிலைமை எப்படி இருக்குது, அதால் பாதிப்புகள் இருக்கா அப்படின்ற விஷயங்களையும் உங்களோட நிலைமைகள் தொடர்பான காணொளிகள் எதுவும் இருந்தால் அவற்றையும் வந்து அனுப்பி வைக்கலாம். அதற்கான வாட்ஸ்அப் இலக்கத்தை நான் இந்த இடத்துல கமெண்டில் பதிவிடுறேன், அவற்றையும் இணைச்சு கொள்ளலாம்.